திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நஞ்சியம்பாளையத்தில் கடந்த மாதம் திறக்கப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் இன்று லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். கடந்த ஏப்ரல் 5ஆம் தேதி கொட்டமுத்தம்பாளையத்தைச் சேர்ந்த குடும்பத்தினர் தங்களது சொத்து பெயரை மாற்று முறையில் பத்திரப்பதிவில் முறைகேடு நடந்ததாக புகார் அளித்தனர். இந்த தகவலின் அடிப்படையில் திருப்பூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் துணை கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் மற்றும் காவல் ஆய்வாளர் சசிகலா தலைமையிலான குழுவினர் இன்று பிற்பகல் 3 மணி அளவில் தாராபுரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் சோதனை நடத்தினர். அலுவலகத்தின் கதவுகளை பூட்டி வெளியே உள்ளவர்களை உள்ளே அனுமதிக்காமல், உள்ளே உள்ளவர்களை வெளியே செல்ல விடாமல் நடவடிக்கை எடுத்தனர். சார்பதிவாளர் உமா மகேஸ்வரியை அவருடைய இருக்கையிலேயே அமர வைத்தவாறு விசாரணை நடத்தப்பட்டது. காலையிலிருந்து பிற்பகல் வரை நடந்த பத்திரப்பதிவுகள் தொடர்பாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை அலுவலகத்திற்குள் அழைத்து விசாரிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தாராபுரம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சோதனை முடிவில் கணக்கில் காட்டப்படாத பணம் கைப்பற்றப்பட்டதா என்பதை பற்றி அதிகாரிகள் பின்னர் தெரிவிப்பதாக கூறினர்.